உலக அளவில் தமிழ்நாட்டிற்கு தொழில்துறையில் போட்டியல்ல, கஞ்சா போதைப் பொருட்களுக்குத்தான் போட்டி என்று சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர்.பி. உதயகுமார் அவர்கள் கடும் குற்றச்சாட்டினை முன்வைத்துள்ளார்.
சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர்.பி. உதயகுமார் அவர்கள் கடும் குற்றச்சாட்டினை முன்வைத்திருக்கிறார். அவர் தொடர்ந்து கூறியதாவது: நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் திமுக அரசின் மக்கள் விரோத போக்கினை கொஞ்சம் கூட நினைத்து பார்க்காமல், மக்கள் கண்ணீர் வடிப்பதையும் கொஞ்சம் கூட கவலைப்படாமல் தொழில்துறையில் மற்ற மாநிலங்களை காட்டிலும் உலக நாடுகளுக்கு போட்டியாக தமிழகம் தொழில்துறை உள்ளது என்று கூறுகிறார். தமிழகம் தொழில்துறையில் போட்டியில்லை, உலக அளவில் கஞ்சா போட்டியில்தான் தமிழகம் உள்ளது என்று தமிழக மக்கள் வேதனையாக கூறுகிறார்கள் என்றும், முதலமைச்சர் ஸ்டாலின் தமிழகத்தில் நடக்கும் ரயில்வே திட்டங்களில் தாமதத்திற்கு மத்திய அரசு முழுமையாக இழப்பு நிதி வழங்காத காரணம் என்று பிரதமருக்கு கடிதம் எழுதியிருந்தார். அதற்கு பதிலளித்த மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், தமிழ்நாட்டிலேயே ரயில்வே திட்டங்கள் செயல்படுத்துவதற்கு தமிழக அரசு போதிய நில எடுப்பு பணிகளை செய்யாத காரணத்தால் நிலம் வழங்குவதிலேயே தமிழக அரசு தாமதம் செய்கின்ற காரணத்தினால் தமிழக ரயில்வே திட்டங்களுக்கு தற்போது தடை ஏற்பட்டு இருப்பதாக ஒரு குற்றச்சாட்டினையும் சொல்லியிருக்கிறார். மேலும் பேசிய அவர், நிதி பற்றாக்குறையால் திட்டங்கள் தடைபடவில்லை, நிலம் வழங்குவதிலேயே மாநில அரசு செய்யும் தாமதமே இந்த திட்டங்களுக்கு இன்றைக்கு தாமதமாகிக் கொண்டிருக்கிறது. நில எடுப்பு பணியில் 100% 24% மட்டும்தான் நிலம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. ரயில்வே திட்டங்களுக்கு முக்கிய தடையாக இது உள்ளது என்பதை மத்திய அமைச்சர் ஆதாரத்தோடு சுட்டிக்காட்டி இருக்கிறார்கள் என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் பேசிய அவர், இன்றைக்கு உலக நாடுகளுக்கு போட்டி என்று கூறுகிறார். தமிழ்நாடு இன்றைக்கு இந்திய அளவில் கடன் வாங்குவதிலேயே முதலிடத்தில் இருக்கிறது. உலக அளவிலே கஞ்சா விற்பதிலே, போதைப் பொருள் வஸ்துக்களை விற்பதிலே முதலிடத்தில் இருக்கிறது. இதுதான் ஸ்டாலின் ஆட்சியினுடைய சாதனை. தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைத்திருப்பது வேதனை. இதற்கு ஒரே தீர்வு எடப்பாடியார் தலைமையில் 2026 தேர்தலில் ஆட்சி அமைய வேண்டும். உண்மை உறங்கும் பொழுது பொய் 100 அடி பாயும் என்பதைப் போல இன்றைக்கு மக்களை பற்றி கவலைப்படாமல் மகனுக்கு மாநாடு, தங்கைக்கு மாநாடு, தனக்கு மாநாடு என்று பொய்யை மெய்யாக்கி தமிழகத்திற்கு பூஜ்ஜியத்தை தந்திட்ட ஸ்டாலினுக்கு வரும் தேர்தலில் மக்கள் பாடம் புகட்டுவார்கள் என்றும் அவர் தெரிவித்தார்.
இன்றைக்கு உலக நாடுகளோடு ஸ்டாலின் அவர்கள் போட்டி என்று சொல்வது, தமிழ்நாடு இன்றைக்கு இந்திய அளவில கடன் வாங்குவதில முதலிடத்தில் இருக்கிறது. உலக அளவிலே கஞ்சா விற்பதிலே, போதைப் பொருள் வஸ்துகளை விற்பதிலே முதலிடத்திலே இருக்கிறது. இதுதான் ஸ்டாலின் ஆட்சியுடைய சாதனை. தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைத்திருப்பது வேதனை. இதற்கு வரப்போகிறது நமக்கு தீர்வு. புரட்சி தலைவர் எடப்பாடியார் தலைமையில் 2026 தேர்தலில் நாம் வெற்றி வாகை சூடி இரட்டை இலை மலரச் செய்வோம். அம்மாவினுடைய ஆட்சி, புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய ஆட்சி, புரட்சி தலைவர் எடப்பாடி தலைமையிலே தேசிய ஜனநாயக கூட்டணி நம்முடைய புரட்சி தலைவர் எடப்பாடியாரை முதலமைச்சர் அரியணையிலே அமர்த்துவதற்கு அல்லும் பகலும் அயராது உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே உண்மையை உரக்க உலகத்திற்கு சொல்ல வேண்டும்.